என் பெயர் நித்யா. எங்கள் கிராமம் பனி படர்ந்த மலைகளுக்கு நடுவில் ஒரு ஓவியத்தைப் போல அமைந்திருந்தது. என் உலகம் என் கணவன் கண்ணனின் சிரிப்பிலும் அன்பிலும் மட்டுமே நிறைந்தது. நாங்கள் இருவரும் எங்கள் கிராமத்தில் உள்ள ஒரு குளிரூட்டும் தொழிற்சாலையில் வேலை செய்து வந்தோம். அந்த தொழிற்சாலைதான் எங்கள் வாழ்க்கையின் ஆதாரம். நாங்கள் ஒருவரையொருவர் மனதாலேயே புரிந்து கொண்டோம். வார்த்தைகள் அவசியமில்லை. கண்ணனின் கண்கள் பேசுவதை நான் உணர்வேன். அவன் கை தொடும்போது என் உடலெங்கும் ஒரு மின்சாரம் பாய்வது போல உணர்வேன். எங்கள் திருமணம் முடிந்து சில மாதங்களே ஆகியிருந்தன. என் வாழ்க்கையில் நான் கண்ட மகிழ்ச்சியான நாட்கள் அவை. நாங்கள் எங்கள் எதிர்காலம் குறித்து பேசிக் கொண்டிருந்த போது ஒரு நாள் ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்தது. அது ஒரு வெள்ளிக்கிழமை மாலை. தொழிற்சாலை வழக்கம் போல இயங்கிக் கொண்டிருந்தது. கண்ணனும் நானும் எங்கள் வேலையில் மூழ்கியிருந்தோம். திடீரென்று ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. அதைத் தொடர்ந்து ஒரு பெரிய வெடிப்பு நடந்தது. தொழிற்சாலையில் உள்ள இயந்திரங்கள் வெடித்துச் சிதறின. நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ள முடியாமல் நான் கண்ணனை தேடினேன். ஆனால் அது மிகவும் கடினமாக இருந்தது. எல்லோரும் பயத்தில் அலறிக் கொண்டிருந்தனர். கண்ணன் என்னை இழுத்து ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றான். ஆனால் அந்த வெடிப்பு எங்களை வலுவாக பாதித்தது. என் காதுகள் அடைத்துக் கொண்டன. என் வாய் பேச மறுத்தது. நான் மெதுவாக எனது சுயநினைவை இழந்தேன். என் கண்கள் இருளில் மூழ்கின. நான் விழித்தபோது மருத்துவமனையில் இருந்தேன். என் கணவன் என் அருகே கண்ணீருடன் அமர்ந்திருந்தான். நான் அவனது கையை பிடித்துக் கொண்டேன். அவன் என்னை பார்த்து, நித்யா, உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்டான். நான் பேச முயற்சி செய்தேன். ஆனால் என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரவில்லை. என் கண்கள் கலங்கின. நான் அவனை பார்த்து கண்ணா என்று சொல்ல முயற்சி செய்தேன். ஆனால் அது ஒரு முணுமுணுப்பாகத்தான் இருந்தது. என் காதுகளுக்கு எந்த சத்தமும் கேட்கவில்லை. என் உலகம் திடீரென்று அமைதியானது. மருத்துவர் என் கணவனிடம், அவளுக்கு அதிர்ச்சியின் காரணமாக பேசும் மற்றும் கேட்கும் திறன் பாதிக்கப்பட்டுள்ளது என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் எனது உலகத்தை உலுக்கின. நான் ஒரு ஊமையாகிவிட்டேன். என் வாழ்க்கையே மாறிவிட்டது. சில நாட்கள் கழித்து நான் மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு வந்தேன். கண்ணன் என்னை குழந்தையைப் போல பார்த்து கொண்டான். அவனுக்கு என் வலி புரிந்தது. ஆனால் எனக்கான உலகின் அமைதி அவனது அன்பை விட அதிகமாக இருந்தது. நான் பேசுவது அவனுக்கு கேட்காது. அவன் பேசுவது எனக்கு கேட்காது. எங்கள் இருவரின் கண்களும் மட்டுமே இப்போது பேசின. அவன் என்னை ஆறுதல் படுத்த முயற்சி செய்தபோது ஒரு நாள் நான் அவனது கைபேசியை எடுத்துக்கொண்டேன். அதில் நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். தொழிற்சாலை வெடிப்பிற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு ஒரு குறிப்பிட்ட எண்ணிலிருந்து கண்ணனுக்கு அழைப்பு வந்திருந்தது. அது யார் என்று எனக்கு தெரியவில்லை. கண்ணன் அதை தவிர்த்தான். எனது மனம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. அந்த எண் என்னுடைய சந்தேகங்களை மேலும் அதிகரித்தது. இது ஒரு சாதாரண விபத்து அல்ல. யாரோ ஒருவன் இதை செய்திருக்கிறான். ஆனால் அவன் யார்? கண்ணனிடம் கேட்டால் அவன் எனக்கு பயந்து எதுவும் சொல்லவில்லை. நான் அவனிடம் சைகைகள் மூலம், நான் பயப்பட மாட்டேன், நீ பேசு என்று சொன்னேன். அவன் என் கைகளை பிடித்து, நித்யா, இதை மறந்துவிடு, இது ஆபத்தானது என்று சொன்னான். அப்போதுதான் எனக்கு புரிந்தது, அவன் எதையோ மறைக்கிறான். அந்த உண்மையை நான் கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். நான் கண்ணனுக்குத் தெரியாமல் அந்த எண்ணை பற்றி விசாரிக்கத் தொடங்கினேன். அந்த எண் எங்கள் தொழிற்சாலையின் உரிமையாளர் மகாதேவனின் எண் என்று தெரிய வந்தது. நான் அதிர்ச்சியடைந்தேன். அவர் ஒரு பணக்காரர், ஒரு பெரிய தொழிலதிபர். அவருக்கு ஏன் எங்களை அழைத்துப் பேச வேண்டும்? நான் அவரை தேடிச் சென்றேன். அவர் என்னை ஒரு சிறிய அறையில் சந்தித்தார். நான் அவரிடம், என் கணவனிடம் பேசினீர்களா என்று கேட்டேன். அவர் என் காதுகளுக்கு எந்த சத்தமும் கேட்காது என்று தெரிந்ததும் சைகைகள் மூலம் ஆம் என்று பதிலளித்தார். அப்போதுதான் எனக்கு ஒரு உண்மை தெரிந்தது. அவர் ஒரு ரகசியமான ஒப்பந்தத்தில் ஈடுபட்டிருந்தார். அது எங்கள் தொழிற்சாலையில் ஒரு சில அபாயகரமான பொருட்களை இரகசியமாக வைத்திருந்ததற்கான ஒப்பந்தம். மகாதேவன் ஒரு பெரிய அரசியல்வாதிக்கு ஆதரவாக அந்த ஒப்பந்தத்தில் ஈடுபட்டிருந்தார். அந்த அரசியல்வாதி எங்கள் தொழிற்சாலையில் ஒரு பெரிய திட்டத்தை உருவாக்கப் போவதாகச் சொன்னார். ஆனால் உண்மையில் அது ஒரு பெரிய மோசடி. அந்த மோசடியை மறைக்க அந்த தொழிற்சாலையை தகர்க்க முடிவு செய்திருக்கிறார்கள். அந்த வெடிப்பு ஒரு விபத்து இல்லை, அது ஒரு திட்டமிட்ட சதி. எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. என் கணவன் இந்த சதி திட்டத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறான் என்று என் உள்ளுணர்வு சொன்னது. நான் பயந்து போனேன். நான் கண்ணனிடம் இந்த விஷயங்களைப் பற்றி பேசினேன். அவன் முதலில் மறுத்தான். நித்யா, இது பொய்யான தகவல், நீ யாரோ ஒருவன் சொல்வதைக் கேட்கிறாய் என்று சொன்னான். நான் அவனிடம் சைகைகள் மூலம், இல்லை, உன் கையில் இருந்த அந்த எண்ணை பற்றி சொல்லுங்கள் என்று சொன்னேன். அவன் தயங்கினான். அப்போதுதான் அவன் சொன்னான், ஆமாம், நான் இந்த சதி திட்டத்தில் சம்பந்தப்பட்டிருந்தேன். நான் ஒரு பெரிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டேன். அதற்கு பதிலாக எனக்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்தார்கள். நான் அதை செய்யவில்லை என்றால் அவர்கள் எனது குடும்பத்தை கொல்வார்கள் என்று மிரட்டினார்கள். நான் உன்னை விட்டு போக முடியாமல் இருந்தேன். ஆனால் இந்த துரோகத்தை என்னால் செய்ய முடியவில்லை. அந்த ஒப்பந்தத்தை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தேன். ஆனால் அதுவும் முடியவில்லை. அந்த விபத்து என்னை அசிங்கப்படுத்தியது. அவன் கண்ணீர் விட்டு அழுதான். என் கணவன் ஒரு துரோகி இல்லை என்று எனக்கு புரிந்தது. அவன் மிரட்டப்பட்டிருக்கிறான். அவனது வாழ்க்கை ஒரு அபாயத்தில் இருந்தது. நான் அவனிடம், இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அவன், நாம் இந்த கிராமத்தை விட்டுச் செல்ல வேண்டும், இதுதான் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் நல்லது என்று சொன்னான். நான் அவனை பார்த்து, நாம் ஏன் ஓடி ஒளிய வேண்டும்? நாம் இந்த துரோகிகளை சந்திப்போம், உண்மையை வெளிப்படுத்துவோம், நாம் பயப்பட மாட்டோம் என்று சொன்னேன். என் உள்ளுணர்வு சரியானதே என்று நான் நம்பினேன். நான் கண்ணனுக்கு ஒரு புதிய பாதையை திறந்தேன். நாங்கள் இருவரும் இணைந்து மகாதேவன் மற்றும் அந்த அரசியல்வாதியை சந்தித்து உண்மையை வெளிப்படுத்த முடிவு செய்தோம். ஆனால் அது மிகவும் ஆபத்தானது. நான் ஒரு புகைப்படக் கருவியைக் கொண்டு அந்த பெரிய தொழிற்சாலையின் புகைப்படங்களை எடுத்தேன். அதில அந்த அபாயகரமான பொருட்களைப் பற்றிய ஒரு தெளிவான படம் கிடைத்தது. நான் அதை ஒரு சான்றாகக் கொண்டேன். அந்தச் சான்று அந்த துரோகிகள் எங்களுடன் பேசும்போது பயன்படுத்தப்பட்டது. அந்த அரசியல்வாதி, இந்த விபத்து ஒரு விபத்துதான், அதில் எந்த துரோகமும் இல்லை என்று சொன்னார். ஆனால் நான் அதை நம்பவில்லை. நாங்கள் அந்த ஆதாரத்துடன் ஒரு பெரிய தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். அந்த நிகழ்ச்சியில் அந்த அரசியல்வாதி மற்றும் மகாதேவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நான் அமைதியாக இருந்தேன். அவர்கள் என்னை பார்த்ததும் சிரித்தனர். இந்த ஊமை பெண் என்ன சொல்லப் போகிறாள் என்று அவர்கள் கேலி செய்தனர். நான் அவர்களை பார்த்துச் சிரித்தேன். நான் என் மனதில் இருந்த அனைத்தையும் எழுதினேன். நான் எழுதிய அனைத்தும் அந்த அரசியல்வாதியின் துரோகத்தையும் மகாதேவனின் குற்ற உணர்வையும் வெளிப்படுத்தின. நான் அந்த ஆவணங்களைக் காட்டினேன். அந்த ஆவணங்களில் அந்த தொழிற்சாலையின் இரகசியங்கள், அந்த அரசியல்வாதியின் துரோகங்கள் மற்றும் மகாதேவனின் ஒப்பந்தங்கள் ஆகியவை இருந்தன. அந்த அரசியல்வாதி மற்றும் மகாதேவன் அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் பேச முயற்சித்தார்கள். ஆனால் அவர்களின் வார்த்தைகள் ஒரு குழப்பமாக இருந்தன. நான் ஒரு படத்தை காட்டினேன். அது அந்த பெரிய தொழிற்சாலையில் உள்ள அபாயகரமான பொருட்களைப் பற்றியது. அந்த படம் அந்த துரோகிகளின் உண்மையை படுத்தியது. என் சைகைகள் அந்த கதையை முழுமையாக வெளிப்படுத்தின. அந்த ஒரு நொடியில் என் ஊமை மொழி ஒரு பெரிய சக்தியாக மாறியது. அந்த நிகழ்ச்சியின் முடிவில் காவல்துறை அதிகாரிகள் அந்த அரசியல்வாதியையும் மகாதேவனையும் கைது செய்தனர். என் கணவன் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டது. அவன் என் கையை பிடித்து கொண்டான். நான் ஒரு ஊமையாக இருந்தாலும் என் வாழ்க்கை முடிந்துவிடவில்லை. நான் ஒரு போராளியாக மாறியிருந்தேன். கண்ணன் என் நெற்றியில் ஒரு முத்தமிட்டான். நீ இல்லாமல் நான் இல்லை நித்யா என்று அவன் சொன்னான். நான் அதை உணர்ந்தேன். எங்கள் காதல் ஒரு புதிய அத்தியாயத்தைத் தொடங்கியது. அது ஒரு ஊமை பெண்ணின் வெற்றிக் கதை, ஒரு நேர்மையான காதலின் வெற்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.